வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing 7.5 channel. உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing 7.5 channel யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
இன்னைக்கு பாருங்கள், 31/7/2024க்கான டியர் லாட்ரிக்கான கெஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி 30/7/2024க்கான டியர் லாட்ரிக்கான கெஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளை கெஸிங்காக பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா கெஸிங் குரூப் இருக்குன்பா. கெஸிங் குரூப் பார்த்தீங்கன்னா டெலிகிராம் சேனலில் இருக்குது. டெலிகிராம் சேனல் லிங்க் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேங்க. இது வந்து மெயின் சேனலோட லிங்கு. இதில் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு உங்களுக்கு கெஸிங் குரூப்பில் சேரணும் அப்படின்னா 300 ரூபா கட்டுற மாதிரி இருக்குன்பா. 300 ரூபா கட்டினீங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கு, அதாவது 30 நாளைக்கு 1 மணி, 6 மணி, 8 மணி Kerala இந்த 4 ஷோக்கும் சேர்த்து உங்களுக்கு கெஸிங் கிடைக்கும். வேணுன்றவங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க மெயின் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு எனக்கு ப்ரைவேட்டாக வந்து சேட் பண்ணுங்கள். உங்களுக்கான அந்த கெஸிங் குரூப்புக்கான ஃபுல் டீட்டெயில் சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு பார்த்திங்கன்னா ரிசல்ட் சேனல் இருக்குது. அந்த சேனலுக்கான லிங்க் பார்த்திங்கன்னா மெயின் சேனலில் கொடுத்துருக்கேன். அதில் ஜாயின் பண்ணி யூஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அது வந்து ஃப்ரீ தான். 30/7/2024க்கான 1 மணிக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 333 வந்துருக்குது. இதில் வந்து நம்மளுக்கு 3ஆம் நம்பர் ஒரு போர்டில் கொடுத்துருக்கோம். நம்மளுக்கு போர்டு வைஸாக ஒரு போர்டு வந்து நம்மளுக்கு வெற்றி கிடச்சிருக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆல் போர்ட்லேயும் நம்மளுக்கு இன்றைக்கி ரொம்பவே சூப்பராக மெயினாக ஆல் போர்டு நம்மளுக்கு ரொம்பவே சூப்பராக பாஸ் ஆகிருக்கு. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. நம்ம எதிர்பார்த்த மாதிரியே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஆல் போர்டை மெயினாக டார்கெட் பண்ணிக்கங்க அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லிகிட்டே தான் இருக்கோம். நம்ம ஏன்னா மெயினாக வந்து நம்ம ஆல் போர்டை டார்கெட் பண்ணி தான் கொடுத்துட்ருக்கோம். அதில் நீங்கள் 3ஆம் நம்பர் ட்ரை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இன்றைக்கி இதில் வந்து நீங்கள் 3 போர்ட்லேயுமே வெற்றி எடுத்துருக்கலாம் நண்பா. நம்மளுக்கு வந்து சூப்பராக கிடச்சிருக்கு. 1 மணியை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான வெற்றி. அடுத்து பார்த்திங்கன்னா 6 மணிக்கு பார்த்திங்கன்னா 398. இந்த 398க்கு பார்த்திங்கன்னா இதில் 3ஆம் நம்பர் கிடச்சிருக்கான போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. 9 8 இதில் ட்ரிக்கில் கிடைக்கல. அதனால் பார்த்திங்கன்னா இதுலேயும் மிஸ் ஆயிடுச்சு. ஆனால் இதில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஆல் போர்டில் மெயினாக ஸ்ட்ராங்காக வந்து 3ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம் நண்பா. இதுவும் வந்து நம்மளுக்கு ரொம்பவே சூப்பராக வந்து பாஸ் ஆகிருக்கு. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. இதுலேயும் பார்த்திங்கன்னா 2 ஆல் போர்டு, அதாவது 1 மணிக்கும் 6 மணிக்கும் நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா 8 மணி, 8 மணிக்கு பார்த்திங்கன்னா 146. இந்த 146க்கு பார்த்திங்கன்னா 6ஆம் நம்பர் பார்த்திங்கன்னா போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்குன்பா. 4ஆம் நம்பர் போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்திருக்குது, மிஸ் ஆகிருக்குது. நம்மளுக்கு 1ஆம் நம்பர் ட்ரிக்கில் கிடைக்கல. அதனால் பார்த்திங்கன்னா ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி வந்து நம்ம மிஸ் பண்ணியிருக்கோம். இதில் வந்து 4 6 அப்படின்றது நம்ம வந்து ஒரு செட்டு கொடுத்துருக்கோம். இது வந்து உங்களுக்கு பிசி வந்து நல்ல ஒரு பாஸ் ஆகிருக்குன்பா. அடுத்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பாக்ஸில் பாருங்கள் 4 2 6 அப்படின்னு நம்ம ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்கோம். இதில் வந்து நம்மளுக்கு 2க்கு பதிலாக 1ஆம் நம்பர் கிடச்சிருந்தது அப்படின்னா ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி எடுத்துருக்கலாம். இதுவும் பார்த்திங்கன்னா பிசி தான் வந்து கனெக்ட் ஆகிருக்கு. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு.
அடுத்து பார்த்திங்கன்னா மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிங்க அப்படின்றது சொல்கிறதுல பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இன்றைக்கி 6ஆம் நம்பர் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக வெற்றி கிடச்சிருக்கு. நல்ல ஒரு வெற்றி. மெயினாக பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இன்றைக்கி 3 ஆல் போர்டுமே வெற்றி கிடச்சிருக்குன்பா. ரொம்ப சூப்பராக. நேற்றும் பார்த்திங்கன்னா 3 ஆல் போர்டும் வெற்றி கிடச்சிருந்தது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. மெயினாக ஆல் போர்டு எல்லாமே நல்ல ஒரு பாஸ் ஆகிருக்கு. தொடர்ந்து நம்மளுக்கு இதே மாதிரி வெற்றி கிடைக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நம்மளுக்கு இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான வெற்றி கிடச்சிருக்கு. ஆல் போர்டை ட்ரை பண்ணி வெற்றி எடுத்திருந்தீங்க அப்படின்னா என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் நண்பா. சரி பாருங்கள், அடுத்து 31/7/2024க்கான 1 மணிக்கான கெஸிங் நம்பர் பாருங்கள். டிஎல் லாட்ரிக்கான 1 மணிக்கான கெஸிங் நம்பர் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 31, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 02, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 68. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். அதில் பாருங்கள் 30 32 36 08 28 12. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 306 308 326 328 106 128. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 83 83லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 6 மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். 6 மணிக்கு பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 20, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 83, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 61. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். அதில் பாருங்கள் 28 23 26 21 86 81. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 286 281 236 231 086 031. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் 61 61லேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 8 மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். 8 மணிக்கு பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 67, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 12, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 48. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். அதில் பாருங்கள் 61 62 64 14 24 28. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 1 4 6 1 4 6 1 8 6 2 4 6 2 8 7 1 4 7 2 8. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் 46 46லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. நம்ம கெஸிங் எல்லாமே மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணி தான் கொடுத்துட்ருக்கோம். அதனால் பார்த்தீங்கன்னா மெயினாக நீங்கள் ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கிங்க. போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி கூட வரக்கூடும். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கிங்கப்பா. ரெண்டில் ஒரு நம்பர் நம்மளுக்கு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர் 1 மணி, 6 மணி, 8 மணி இந்த 3 ஷோவுக்கும் சேர்த்து டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா 33662200 அப்படின்னு டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர். உங்களுக்கும் ஸ்ட்ராங்காக தோணுச்சுனால் ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. சரி ஓகே நண்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, பாய்.